ஹலோ மக்களே, நம்மளோட க்யூட் லட்சுமி பிரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆடில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து ஒரு சூப்பரான ஆட் பண்ணியிருக்காங்க. அதோட மேக்கிங் வீடியோ வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து அங்கே எடுக்கிற விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க டீம் வந்து. இப்போ நம்ம லட்சுமி பிரியா வந்து நிறைய ஆட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? இப்போ சத்யாவுக்கு சத்யா சரி, டார்லிங் சரி, கிரியாஸ் நிறைய இதில் வந்து நம்ம லட்சுமி பிரியா வந்து ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆட் ஷூட்லேருந்து நிறைய விஷயங்கள் அவங்க நமக்காக வந்து அவங்க இன்ஸ்டாவிலேயே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலராக இந்த ஆடு வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்தளவுக்கு மேக்கிங் வீடியோ ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆடை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பயங்கரமாக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆடை வந்து நமக்காக கொடுத்துருக்குறாங்க. வரும் அப்கமிங்கில் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போவுமே லட்சுமி பிரியா வந்து சூப்பரான விஷயங்கள் பண்ணுவாங்க. இப்போவும் அதை தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பிங்க. அந்த டைரக்டரோட நின்று அவங்க வந்து சூப்பராக வந்து ஒரு ஃபோட்டோ போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு.